Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாரிக்கா நம்ம அம்மனே வந்து வந்துட்டாங்க. தேவி அம்மா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். அந்த சக்கரத்தில் வந்து என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வந்து ராகேஷ் வந்து தேவியை வந்து வைக்கலான்ட்டு இருக்காங்க. அந்த நொடின்னு பார்த்து மாயாஜாலம் மூலியமாக வந்து தேவி வந்து காணாம போகிறாங்க. பார்த்தா அம்மன் வந்து சிரிக்கிற வந்து சத்தம் கேட்குது. யாரா அது இங்கே சத்தமாக வந்து சிரிக்கிறது? சாமியாரை என்ன எதுன்னு கண்டுபிடிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல அம்மன் வந்து வந்துட்டாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து சிஸ்டர் அம்மனே களத்தில் இறங்கிட்டாங்க, இனிமேட் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வரப்ப, யோ அந்த வேரை வந்து எடுத்துக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேர் எடுக்கலான்னு போகிறப்ப எடுக்க முடியல நம்ம ராகேஷால். அப்பன்னு பார்த்து நெஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து மாதம் வந்து துரத்திட்டு வருது. அச்சோ இன்னைக்கு நமக்கு ஆப்பு கேரண்டி சிஸ்டர், யாருக்கும் தெரியாமல் அந்த கல்லுக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்போன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கல்லுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க நம்ம தாராவும் சங்கரபாண்டியனும். அந்த மந்திரவாதியும் வந்து லைட்டாக வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேட் நமக்கு இங்கே இருந்தால் ஆப்பு, என்னையா மாயாஜாலம் பண்ணி அந்த வேரை வந்து கொண்டு வா, இங்கே தான் சொல்லியிருக்கேன்ல சக்தி எதுவும் பெருசாக வந்து இருக்காதுன்னு. அச்சச்சோ சிஸ்டர் இவன் வேற சக்தி இருக்காதுங்கிறான், அம்மன் வேற இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறோம்? பார்த்தீங்களா சிஸ்டர், சில பேர்லாம் வந்து தவம் இருப்பாங்க, அம்மனை வந்து பார்த்தே ஆகணும் பார்த்தே ஆகணும்னு. ஆனால் நமக்கு வந்து எப்படி இருந்தாலும் வந்து வந்து மாரியோட புண்ணியத்தால் வந்து நம்ம அம்மனை வந்து பார்த்துட்றோம்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கேட்டோன்னு வந்து அது சத்திய சோதனையாக இருக்கே, இந்த விஷயத்துலேருந்து எப்படி இருந்தாலும் வந்து தப்பிச்சே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாராவும் சக்கரபாண்டியனும் ஒரு பக்கம் வேக வேகமாக ஓடி எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க. அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒன்று நாலாவது நாலு எட்டாவது அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து அச்சச்சோ இனிமேட்டு இங்கே இருந்தால் ஆப் ஆகிடும் சிஸ்டர், நல்லா மாயாச்சாலம் காட்டுறாங்க. முதல்ல வந்து இங்கே வந்ததுக்கான காரணம் மந்திரவாதி வந்து நமக்கு ஆப்பு வைக்க தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழி இல்லை, அம்மன் காலில் விழுந்து மன்னிப்பு வந்து கேட்க வேண்டியதான், இல்லாட்டி இங்கேருந்து நம்மளால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது சீக்கிரம் ஓடுங்க ஓடுங்கிற மாதிரி சங்கரபாண்டியனை வந்து பார்த்து சொல்கிறாங்க. ஏன் சிஸ்டர் நான் இங்கேருந்து ஓடி எனக்கு நான் ஆப்பு வைக்கணுமா, அதனால் நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே ஒளிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அம்மன் காலில் வந்து விழுந்துட்டாங்க. சிஸ்டர் அவங்க ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க, நம்மளும் விழுந்து மன்னிப்பு கேட்போமா, நிச்சயம் வந்து மன்னிக்கலாம் மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ராகேஷும் ஒரு பக்கம் அந்த சாமியாரும் வந்து கேட்குறாங்க. அப்படின்னு பார்த்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூலத்தை வந்து கொண்டு வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயச்சலமாக மந்திரவாதி வந்து தூங்க வச்சுட்டாங்க. ஒரு பக்கம் வந்து ராகேஷுக்கு என்ன ஆகும் ஏதாகுங்கிற மாதிரி சின்னதாக வந்து ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிஸ்டர் இந்த வாட்டியும் நம்ம தோற்று போயிட்டோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது ராகேஷை வந்து மன்னிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது சூர்யா கையில் வந்து அந்த பாப்பா வந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம அம்மனை டக்குன்னு வந்து மாயாஜாலமாக வந்துடுறாங்க. இடத்துக்கு வந்து சூர்யாலேருந்து எல்லாரும் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாரியை வந்து காப்பாற்ற முடியாதாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பாட்டமாக வந்து யோசிக்கும் போது அம்மன் வந்து மாரியை வந்து கண் திறந்து பார்க்க வைக்கிறதுக்காக வந்து தெய்வியமாக ஃபஸ்ட்டு வந்து மாரியை வந்து தொடுறாங்க. பாதி வந்து கண் முழிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு லைட் வந்து அம்மன் மூலியமாக வந்து அடிக்குது. அவங்க வந்து ஃபுல்லாக வந்து ஏஞ்சிட்டாங்க. எல்லாமே வந்து நார்மல் ஆகிடுச்சு. சந்தோஷமாக வந்து தேவியை வந்து ஒப்படைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அம்மன், நீ எதுக்கும் கவலைப்படாத, தேவியை வந்து நான் உன்கிட்டயே வந்து ஒப்படைச்சிட்டேன், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி, என்னோடய ஆசீர்வாதம் என்றைக்குமே உனக்கு இருக்கும் மாரி, நீ என்றைக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து நல்லதே செய் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்றைக்கும் உனக்கு துணையாக இருப்பேன். கெட்டவங்க வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில் வந்து நல்லவங்களோட பாதை தான் என்றைக்குமே ஜெயிக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சு. சிஸ்டர் இன்னொரு என்ன ஆயிருக்கும், மாரி வந்து கண் முழிச்சிருப்பா, அம்மன் வந்து தேவியை கொண்டு போய் மாறிக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருப்பான்.
அந்த இடத்துல அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. நம்ம சங்கரபாணி வீட்டுக்கு வந்தோடனே நம்மளை வந்து அசிங்கப்படுத்தி பேசுவாங்க, சில பேர் திட்டம் போடுவாங்க, அந்த திட்டம்லாம் வந்து நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி காமெடியாக பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.